ஒரு மதர் தெரசா, சுவாமி விவேகானந்தர், பெரிய பெரிய மகான்கள், அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அருவி மாதிரி பொங்கி வழிந்தவர்கள், கருணை அன்பு எல்லாம் பொங்கி வழிந்தவர்கள், உலகத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு. ஆனா சில பேருக்கு அப்படி இல்லை, போர்வெல் போட்டு மோட்டார் பம்ப் போட்டு அப்புறமா இறக்கம் வெளியே வரும். கல்லுக்குள் ஈரம் இருக்கு, மோட்டார் பம்பு தான் கோயம்புத்தூர்ல வாங்கணும். ஈரம் இல்லாம இல்லை, தண்ணி இல்லாம இல்லை. என்ன வித்தியாசம் தெரியுங்களா? சில பேருக்கு 5 அடியில அப்படியே தண்ணி கிடைக்குது, அந்த சில பேருக்கு 100 அடி ஆழம் போனாதான் அதுக்கப்புறம் அந்த இறக்கத்தை வெளியே கொண்டு. சில பேருக்கு 2 ஜென்மம் வெயிட் பண்ணணும். அதாவது அவன் மனுஷனா கல்டிவேட் ஆகி அவனுக்கும் ஈவு இறக்கம் பண்பு இதெல்லாம் வர்றதுக்கு வரணும். நீங்க நம்புவீங்களா? ரீசெண்டா ஒரு பேப்பர்ல படிச்சீங்களா? ஒரு குழந்தைய ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். ஒரு குழந்தைய ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். கடத்திட்டு போய் 13 நாள் வச்சிருக்கிறான் அந்த குழந்தைய. 13 நாள் வச்சதுக்கு அப்புறமா அப்படி இப்படி தேடி கீடி அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா எல்லாருமா வந்து இந்த குழந்தைய கேட்கறாங்க. குழந்தை இவனை விட்டு வரமாட்டேன்னு. அப்ப அவங்க அம்மாவை விட இவன் பெட்டரா பாத்துக்கிறான்னு அர்த்தம். அந்த ராட்சசிக்கு இவன் எவ்வளவோ தேவையில்ல. நான் பெண்களை குறை சொல்றேன்னு அர்த்தம் இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை, அது அப்பான்னு வச்சுங்க, யார வேணா நீங்க வச்சுக்கோங்க, அதை பத்தி தப்பு இல்லை. அதாவது தன்னை பெற்று வளர்த்த ஒரு நபரை விட இவன் மேல அது 13 நாள் அன்பு காட்டி இருக்கு அப்படின்னா, அவளை விட இவன் அதிக அன்பு காட்டி இருந்தா மட்டும்தானே அந்த பாசம் வர முடியும். அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், யார் அங்க கடத்திட்டு போனான்? பணத்துக்காக தான் கடத்தினான். கடத்திட்டு போய் உங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி இவ்வளவு பணம் கொடு எல்லாம் கேட்டான். ஆனா என்ன நடந்து போச்சு? அந்த குழந்தையோட அப்படியே அட்டாச்சு. இதை விட பெரிய கழுத்தை கட்டிக்கிட்டு வரமாட்டேன்னு அழுது அழுது. போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனோம். அவன் சொல்றான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உன்னை பாக்குறேன், கண்டிப்பா வர்றேன், உன்னை பாக்குறதுக்கு நான் வீட்டுக்கு வர்றேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்பு என்பது பிறப்புனாலோ உறவினாலோ ரத்த சம்பந்தத்தாலோ ஏற்படுவதல்ல. அன்பு என்பது ஒரு மனிதன் மனிதனாய் இருக்கிற போது இயல்பாக ஏற்படுவது. That is the true position. ஒரு மனிதனுடைய உண்மை இடம் நிலை என்ன அப்படின்னு கேட்டா அன்பு தான். எனக்கு வாழ்க்கையிலே ரொம்ப பிடிச்சது யூடியூப்ல மிருகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நீங்களும் சொல்றீங்க, அப்பப்போ ஒன்னை பார்த்து நாங்களும் அப்படித்தான் நினைச்சுக்குவோம். மானு புலி அதெல்லாம் பார்த்தா, இங்க கூட சிறுத்தை இந்த பகுதிக்கு விசேஷம்னு போட்டிருந்தாங்க. ஒரு மான் குட்டிய ஒரு சிறுத்தை வளர்க்குது, ஒரு மான் குட்டிய சிறுத்தை வளர்க்குது. ஆனா கடைசி வரைக்கும் வளர்க்குமாங்கிறது டவுட்டு தான். நான் அதை இன்னும் அந்த யூடியூப்ல கொஞ்சம் தானே கிடைக்கும் உங்களுக்கு, ஃபுட்டேஜ் கொஞ்சம் தானே கிடைக்கும். அது என்ன பண்ணிடுச்சு, பிறந்த குட்டி அப்படி சேஸ் பண்ணி ஓடி வந்தது. அது அம்மா ஓடி போச்சு. இந்த குட்டியை எப்படி ஸ்மெல் பண்ணிச்சு பாருங்க, கொல்ல மனசு வரல அதுக்கு, கடிச்சு திங்க மனசு வரல அதுக்கு. இதை மோந்து மோந்து பாக்குது, அப்புறம் இதை நக்கி கொடுக்குது. இது என்ன பண்றதுன்னு தெரியல, how to dispose இட்னு அதுக்கு தெரியல. இதை திரும்ப அம்மாவோட அனுப்ப முடியாது, அது எங்கேயோ ஓடி போயிடுச்சு, அம்மா தள்ளி போய் நிக்குது. நீங்க நம்பவே முடியாது. ஆனா அந்த யூடியூப்ல அதை எடுத்திருக்கா, தொடர்ந்து கண்டினியூஸா சர்ச் பண்ணி எடுத்திருக்கா. ஒரு நாள் அப்புறம் என்ன பண்ணுது, ஒரு குகையில வச்சுட்டு தாம் போய் இறை தேடிட்டு வருது. பட் இதுக்கு சாப்பிட தெரியாது, குட்டிக்கு பால் தானே குடிக்க தெரியும். போய் இறையெல்லாம் எடுத்துட்டு வருது. அந்த மானுக்கு சாப்பிட தெரியல. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அந்த குட்டி பலவீனமா அப்படியே ஆயிப்போகுது. அந்த தாய் மான் காத்துக்கிட்டே இருக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல. கடைசியில ஒரு முறை இறை தேடி அந்த சிறுத்தை வெளியே போகும்போது இந்த குட்டி நடக்க முடியாம நடந்து வெளியே வருது. தாய்மான் பார்த்து அதை அப்படியே கூட்டிட்டு போயிடுது. அந்த யூடியூப்ல அது வரைக்கும் எடுத்திருக்கிறான் அதை கம்ப்ளீட்டா. நான் அப்படியே பார்த்து வியந்தேன். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சிறுத்தை மானை உணவாக உண்ணுவது எப்படி, அதனால வந்து அது மேல அன்பு காட்டி கொல்லாம அதை அப்படியே காப்பாத்துது. அதுக்கு சயின்டிபிக்கா ஒரு ரீசன் இருக்கு, பயாலாஜிக்கலா ஒரு ரீசன் இருக்கு. என்ன தெரியுங்களா? அந்த குட்டி அது பிறந்த உடனே மேல ஒரு ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல்லும் சிறுத்தை குட்டி போட்டிருக்கும் இல்ல, அந்த குட்டியோட ஸ்மெல்லும் ஒன்னா இருக்கும். அதை ஈன்ற போது ஏற்படுற அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்மெல் அந்த ஸ்மெல்லு ஒன்னா இருக்கும். இதை மோந்து பார்த்த உடனே தன்னோட குட்டி அதுக்கு நினைவுக்கு வந்துடுறதால இது தன் குட்டியோ அப்படிங்கிற ஒரு மயக்கமும் இருக்கிறதால அதை கொல்லாது. இதான் அதுக்கான சயின்டிபிக் ரீசன். ஆனாலும் எவ்வளவு பிரமிப்பா இருக்கு, ஒரு மானை அடித்து தின்னுகிற ஒரு சிறுத்தை அது தன்னுடைய குட்டியா நினைச்சு அன்பு காட்டுகிறது அப்படின்னா. ஆனா அதுக்கு நேர்மாறா யூடியூப்ல இன்னொரு செய்தி பாருங்க, என்னன்னா ஒரு தாய் வேறு ஒருவனோடு போவதற்காக தன் குழந்தையை கொன்று விட்டு போயிருக்கிறார். சிறுத்தை எவ்வளவோ தேவையில்லை இல்லையா? குழந்தைய கொன்னுட்டு வேற எத்தனையோ பண்ணலாம். குழந்தைய கொன்னு போட்டுட்டு, அதுவும் அநாகரிகமான முறையில அந்த குழந்தைய கொன்னுட்டு நீ வேற ஒருத்தனை மேரேஜ் பண்றியா, இந்த ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணு, லீகலா மேரி பண்ணு, செட்டில் ஆகு, இந்த குழந்தைய யார்ட்டையாவது ஹேண்ட் ஓவர் பண்ணு, ஒண்ணு கவர்மெண்ட் கிட்ட கொடு, இல்ல யார்ட்டையாவது அந்த குழந்தைய கொண்டு போய் ஆர்ஃபனேஜ்ல கொடு. நீ ஒரு அறிவுபூர்வமான ஒரு காரியத்தை செய்யாம யாரோ ஒருத்தரோட அப்படியே நீ ஓடி போயிட்டு இந்த குழந்தைய அப்படியே விட்டுட்டு கொலை பண்ணிட்டு போறதுன்னா. சோ மனிதர்கள் யோசிக்கணும், நான் ஏன் இவ்வளவு பெரிய பீடிகை போடுறது தெரியுங்களா? இந்த உலகம் எதனால இயங்குகிறது அப்படின்னு கேள்வி கேட்டா, என்னுடைய கணிப்பு இந்த உலகம் எதனால இயங்குதுன்னு கேட்டா, இந்த உலகம் இயங்குவது மழை, வெயில், வேறு சூரிய வெளிச்சம், சந்திரன், இவையெல்லாம் நீங்கள் ஆயிரம் விஞ்ஞான ரீதியாக பௌதிக ரீதியாக பதில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இன்னமும் இந்த உலகம் உயிரோடு இருப்பதற்கு ஒரே காரணம் அன்பு என்னும் ஈரப்பசை மட்டுமே.
அது இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உலகம் அர்த்தம் இல்லாம போயிடும். இப்ப உலகத்துல யுத்தங்கள் நடக்கிற போது பார்த்தா மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. பைத்தியக்கார மாதிரி இன்னொரு நாட்டு மேல போய் குண்டு போடுறான். உங்களுக்கு தெரியுமா, சவுதியில ஒரு அரச குடும்பத்துல ஒரு பையன் பிறந்திருந்தான். அந்த பையன் ஒரு ஆக்சிடென்ட்ல கோமாக்கு போயிட்டான். ஆக்சிடென்ட்ல கோமால போன அந்த பையனை அவங்க அப்பாட்ட கேட்கறாங்க, சார் நம்ம சப்போர்ட் சிஸ்டத்தை பிடுங்கிட்டா அவன் கண்டிப்பா செத்துருவான். அவர் சொல்றாரு, எனக்கு மனசு வரல, நான் பெத்த புள்ள, உலகத்துல பெரும் பணக்காரர், சவுதி ஃபேமிலி ராயல் ஃபேமிலின்னா கேட்கணுமா, இருக்கட்டுமே. ஒரு ஆஸ்பத்திரியில ஒரு ரூம்ல அந்த குழந்தைய வச்சு டெய்லி போய் பார்த்துட்டு வருவார். நீங்க நம்ப முடியாது, 20 வருஷம் அந்த புள்ள வளர்ந்துருக்கிறான், நினைவே கிடையாது, சுய நினைவே கிடையாது, ஹாஸ்பிட்டலே வச்சு வளர்த்துருக்கிறார். கிட்டத்தட்ட எவ்வளவு கோடி செலவாயிருக்கணும் அப்படின்னு கேட்டா, என்னுடைய கணிப்பு அந்த மாதிரி ஒருத்தனை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு 500 கோடியில இருந்து 1000 கோடி வரைக்கும் கூட செலவாயிருக்கலாம். அந்த பையனை காப்பாத்துறதுக்கு 20-21 வருஷம் வளர்த்துட்டு வர்றதுக்கு. நல்ல கவனிங்க, 1000 கோடிக்கு மேல ஒரு அப்பா ஒரு பிள்ளை நினைவில்லாம போன கோமால இருக்கிற பிள்ளைய அவர் காப்பாத்திக்கிட்டே வர்றார். இது ஒரு பக்கம். ஆனா சில அரச தலைவர்கள், நீங்க எத்தனை இந்த நாட்டுல போர் பார்க்க, உலகத்துல போர் பாக்குறீங்க, ஒரு அணுகுண்டோ ஒரு குண்டோ கொண்டு போய் போட்டா 200 குழந்தைங்க செத்து போகுது. புரியல, பைத்தியமா? ஒரு குழந்தையை காப்பாத்துறதுக்கு 1000 கோடி வரைக்கும் செலவு பண்ணி அந்த ஒரு உயிரை ஒருத்தன் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறான், ஒத்த உயிர். ஆனா 1000 கோடி இல்ல, வெறும் 10 கோடி 15 கோடியில போய் 200-300 உயிரை அப்படியே கொன்னுட்டு நான் எவ்வளவு பெரிய அழகா போர் நடத்தினேன் பாருன்னு சில பைத்தியக்கார உலக தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் சொல்லுகிறேன், ஆயுதங்களை நம்புகிற அரசியல் தலைவர்கள் உலகத்துக்கு ஆபத்தானவர்கள். ஆயுதங்களை நம்புகிற அரசியல் தலைவர்கள் உலகத்துக்கு ஆபத்தானவர்கள். காந்தி தான் இந்த உலகத்துக்கு தேவையான ஒப்பற்ற ஒரு பெரிய தலைவன். ஏன்னா ஆயுதம் கூடாது, ஒரு மனுஷன் கூட சாகக்கூடாது, யாரையும் கொல்லாமல் யுத்தம் நடத்த வேணும்னு கஷ்டப்பட்டார் மகாத்மா காந்தி. அவரை பைத்தியக்கார மாதிரி பேசுறான் இன்னைக்கு. அவர் என்ன சொல்றாரு, அவனை கொன்னாலும் அவன் உயிர் தானப்பா, அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளை இல்லையா, அவனுக்கு அம்மா அப்பா இல்லையா, எவன் சைட்ல இறந்து போற மாதிரி அவன் சைட்ல ஒருத்தன் இறந்து போலாமா, வேண்டாம், அந்த யுத்தத்தை நடத்துவோம், ஆனா நம்ம ஆயுதத்தை கையில எடுக்க வேணாம். அப்படி ஆயுதம் இல்லாம யுத்தம் நடத்தினா என்ன வேணும்? இப்ப சொல்றேன், ஆயுதம் இல்லாமல் யுத்தம் நடத்துவதற்கு காகிதம் தான் கை கொடுக்கிறது. காந்தியோட ஹரிஜன்கிற பத்திரிகை, காந்தியோட பத்திரிகைகள், இன்னும் திலகருடைய பத்திரிகைகள், பாரதியின் சுதேசமித்திரன் போன்ற பத்திரிகைகள், அந்த பத்திரிகை இந்திய மக்கள் மத்தியில எழுப்பின ஒரு எழுச்சி இருக்கு இல்லையா, அதை துப்பாக்கியோ பீரங்கியோ எழுப்ப முடியாது. ஒரு எழுத்தாளனுடைய சரியான அந்த எழுத்து, ஒரு பேச்சாளனுடைய மிகச்சரியான ஒரு பேச்சு, அது மக்கள் மத்தியில போயிடுச்சுன்னு சொன்னா 10 துப்பாக்கி 15 பீரங்கி செய்ய முடியாததை இந்த சாதாரண காகிதம் செய்து விடுகிறது. புத்தகம். அதுதான் அறிவுடைய சமுதாயத்துக்கு அடையாளம். அறிவுடைய சமுதாயம் எழுத்த படிக்கணும், திருந்தணும்.